மறைந்த பிரபல நடிகை ஸ்ரீதேவியோட உடல் இன்னைக்கு சாயங்காலம் மகாராஷ்டிரா அரசு மரியாதையோட தகனம் செய்யப்பட இருக்கிறது. sridevi கடந்த சனிக்கிழமை அன்று இறந்தாரு. இறந்து 4 நாளைக்கு அப்புறமா பிரேத பரிசோதனை, எம்ஃபார்மிங்னு நிறைய ஃபார்மாலிட்டிஸை முடிச்சு 4வது நாளான நேற்று அவரோட உடல் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில இன்னைக்கு பொதுமக்களோட அஞ்சலிக்காக மும்பையில் அவங்க வீட்டு முன்னாடி வைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீதேவியோட உடல் முழுக்க சம்பங்கி பூவால அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்ட ஊர்தியில இறுதி ஊர்வலமா கொண்டு செல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரபலமான திரைப்பட நடிகை அப்படிங்கிறதுனால மகாராஷ்டிரா அரசு இவங்களோட உடலுக்கு முழு மரியாதை செலுத்துகிற வகையில் தேசிய கொடியை இவங்க உடம்புல போத்தி இருந்தது. அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட இவங்களோட உடலுக்கு தொடர்ந்து பல திரைப்பிரபலங்கள் வந்து அஞ்சலி செலுத்திய வண்ணம் இருக்கிறவங்க. சிலவங்க கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்க, சிலர் மௌன அஞ்சலின்னு தொடர்ந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் கணவர் போனி கபூர், மகள்கள் kushi கபூர் மற்றும் janvi கபூரும் ரொம்பவே சோகம் நிறைஞ்ச முகத்தோட இருக்கிறாங்க. ஹிந்தி திரையுலகம் மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகத்தை சார்ந்த முன்னணி நடிகர்களான நாசர், ரஜினி, கமல்ஹாசன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்திய வண்ணமாக இருக்கிறாங்க. இந்த நிலையில இவங்களோட உடல் இன்னைக்கு சாயங்காலத்தை தகனம் செய்யப்படுறதா இருக்குது. ஏராளமான திரை நட்சத்திரங்களும் ரசிகர்களும் ஸ்ரீதேவியோட இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க உள்ளனர். தொடர்ந்து சோகமா இருக்கிற janvi மற்றும் kushi கபூருக்கு அவங்களோட தோழிகள் மற்றும் உறவினர்கள் ஆறுதல் சொல்லி வர்றாங்க. இறுதி ஊர்வலத்தோட ஒரு போட்டோ வெளியாயிருக்கு. அதுல sridevi பட்டு துணியால் அலங்கரிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மேல தேசிய கொடி போர்த்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல சோகத்துல அவங்களோட 2 மகள்கள் போனி கபூர் மற்றும் போனி கபூரோட முதல் மனைவி மூலம் பிறந்த அர்ஜுன் கபூரும் ரொம்பவே சோகத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரியான போட்டோஸ்லாம் வெளியாயிருக்குது. ஸ்ரீதேவியோட உடல் இன்னும் சற்றே நேரத்துல வில்லே பார்லே அப்படிங்கிற ஒரு மயானத்துல தகனம் செய்யப்படுது. ஆக மொத்தத்துல 4 வயசுல கலைப்பயணத்தை தொடங்கி இன்னைக்கு 54 வயசுல முழு மகாராஷ்டிரா அரசு மரியாதையோட தகனம் செய்யப்படுகிறாங்க மறைந்த பிரபல நடிகை sridevi.